இந்தியன் எக்கனாமில நிதி ஆயோக். நிதி ஆயோக் முன்பு திட்டக்குழு உருவாக்கப்பட்டது மார்ச் 1950. திட்டக்குழுவை மத்திய அரசு ரத்து செய்தது ஆகஸ்ட் 13 2014. நிதி ஆயோக் உருவாக்கப்பட்டது ஜனவரி 1 2015. நிதி ஆயோக் எந்த கமிட்டியின் பரிந்துரையின்படி உருவாக்கப்பட்டதுன்னா அஜய் சிப்பர் கமிட்டி. நிறுவியவர் நரேந்திர மோடி. தலைமையிடம் புதுடெல்லி. நிதி ஆயோக் National Institution for Transforming India, இந்தியாவை மாற்றுவதற்கான ஒரு தேசிய நிறுவனம். இந்திய அரசாங்கத்தின் முதன்மை கொள்கையான சிந்தனை களம், திங்க் டேங்க் சொல்லுவாங்க, சிந்தனை களமாக செயல்படுகிறது. நாட்டிற்கான நீண்டகால கொள்கைகள் மற்றும் திட்டங்களை வடிவமைப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. நிதி ஆயோக் ஒரு மாறும் தளமாக செயல்படுகிறது. மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு பொருத்தமான தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்குகிறது. நிதி ஆயோக்கின் படிநிலைகள்: தலைவர் ஒருத்தர், துணைத் தலைவர் 1, முழு நேர உறுப்பினர்கள் 4, பகுதி நேர உறுப்பினர்கள் 2, பதவி வழி உறுப்பினர்கள் 4 பேர், சிறப்பு பார்வையாளர்கள் தேவைப்பட்டால். முதல் தலைவர் யாருன்னு கேட்பாங்க, நரேந்திர மோடி. முதல் துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா. முழு நேர உறுப்பினர்கள் விஞ்ஞானி வி.கே. சரஸ்வத், பகுதி நேர உறுப்பினர்கள் விவசாய பொருளாதார நிபுணர் ரமேஷ் சந்து, குழந்தை மருத்துவர் வி.கே. பால், அரவிந்த் விர்மானி. தலைமை நிர்வாக அதிகாரி CEO தற்போது BVR Subramaniam. தற்போது 4 பதவி வழி தலைவர்கள் யாருன்னு கேட்பாங்க 2024ல ராஜ்நாத் சிங், அமித்ஷா, சிவராஜ் சிங் சௌகான், நிர்மலா சீதாராமன்.